Blueberry cake செய்முறை. முதலில் ஒரு பெரிய பாத்திரத்தில் 100 கிராம் யோகர்ட் மற்றும் 140 கிராம் சர்க்கரையை சேர்த்து சர்க்கரை முழுவதுமாக கரையும் வரை நன்றாக கலக்கவும். இதற்கு ஒரு மிக்சர் அல்லது விஸ்க் பயன்படுத்தலாம். சர்க்கரை கரைந்ததும் 60 மில்லி பால் சேர்த்து மீண்டும் நன்றாக கலக்கவும். இப்போது 140 கிராம் மைதா மாவு, 4 gram baking powder, 2 gram baking soda ஆகியவற்றை சேர்த்து மாவு எல்லா இடத்திலும் தெறிக்காதவாறு மெதுவாக கலக்க தொடங்கவும். மாவு ஓரளவு கலந்த பிறகு வேகத்தை கூட்டி ஒரு சீரான பதத்திற்கு வரும் வரை கலக்கவும். மாவு கலந்த பிறகு ப்ளூபெர்ரி கம்போஸ் அல்லது பழ நிரப்பை சேர்த்து மீண்டும் ஒரு முறை மெதுவாக கலக்கவும். இந்த செய்முறையில் வீட்டில் தயாரிக்கப்பட்ட ப்ளூபெர்ரி கம்போஸ் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ப்ளூபெர்ரி சிறிது தண்ணீர் மற்றும் சர்க்கரையை சேர்த்து ஜாம் பதத்திற்கு வரும் வரை வேக வைத்தால் கம்போஸ் தயாராகிவிடும். நேரமில்லாதவர்கள் பேக்கரியில் கிடைக்கும் ப்ளூபெர்ரி பழ நிரப்பியை வாங்கி பயன்படுத்தலாம். இப்போது உருகிய வெண்ணெய் சேர்த்து அவை கலவையுடன் முழுமையாக சேரும் வரை நன்கு கலக்கவும். பின்னர் பேக்கிங் மோல்டில் சிறிதளவு வெண்ணெய் தடவி அதன் மேல் வெண்ணெய் தாளை, அதாவது பட்டர் ஷீட்டை ஒட்டி வைக்கவும். இது கேக் ஒட்டாமல் எளிதாக வெளியே வர உதவும். பின்னர் தயாரித்த மாவை மோல்டில் ஊற்றவும். மோல்டின் விளிம்பு வரை மாவை நிரப்பாமல் சிறிதளவு இடம் விடவும். இது கேக் உப்பி வரும்போது மோல்டிற்குள்ளேயே அழகாக அமர உதவும். மாவை மோல்டில் ஊற்றிய பிறகு மோல்டை மெதுவாக தட்டி மாவை சமமாக பரவச் செய்யவும். பின்னர் 180 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் முன்கூட்டியே சூடாக்கப்பட்ட ஓவன் அடுப்பில் 30 நிமிடங்களுக்கு சுடவும். கேக் வெந்த பிறகு அடுப்பிலிருந்து வெளியே எடுத்து 20 நிமிடங்கள் ஆறவிடவும். ஆறிய பிறகு மோல்டின் ஓரங்களை ஒரு கத்தி கொண்டு மெதுவாக விடுவித்து கேக்கை வெளியே எடுக்கவும். பின்னர் வெண்ணெய் தாளை நீக்கி துண்டுகளாக வெட்டி பரிமாறலாம்.